தமிழீழ விடுதலைக்காய் களமாடி வழிகாட்டி வெளிமூடிய உத்தமர்களை வணங்கி உறுதி கொள்ளும் புனித நாள். எத்தகைய இடர்கள், சூழ்ச்சிகள், சவால்களை எதிர்கொண்டாலும் எமது தாயகத்தின் சுதந்திரத்தை வென்றெடுக்க உழைப்போம் என புனித நாளில் உறுதியெடுப்பதோடு எம் மாவீர செல்வங்களுக்கு வணக்கம் செலுத்துவோம்.
மொழிகள் இனங்கள் கடந்து சென்று தேசமணைத்த சிறகுகள், கடலில் தடைகள் தாண்டி தாண்டி வளங்கள் கொணர்ந்த உறவுகள், ஆயுதங்கள் தந்தவர், அலைகள் ஏறி வந்தவர், தாயகத்தின் உயிரை பேண தங்கள் உயிரை ஈந்தவர். அந்தி நேர பொழுதிலே அலையு கரையை தழு.
மேகம் வந்து கீழிறங்கி முத்தம் கொடுக்கும் மாவீரர்களின் வேர்களிலே பன்னீர் தெளிக்கும். கல்லறைகள் விடுதலை கருவறைகள் நாங்கள் கைகள் தோளும் தெய்வங்களின் அரியணைகள். வண்ணமலர் தூவும் அந்த.
ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதத்திலே தமிழ் மக்களுடைய உரிமை போராட்டத்துக்காக தங்களை இன்னுயிர் தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களை நினைவேந்துகின்ற நிகழ்வு தமிழர் தாயகமெங்கும் உணர்வுபூர்வமாக நடைபெறுவது வழமை. அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாவீரர் நாள் நிகழ்வுகள் இன்றைய தினம் ஆரம்பிக்கின்றன. அந்த வகையிலே எங்களாலே வருடம்தோறும் நல்லூர் பகுதியிலே மாவீரர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்லறைகள் நிறுவப்படுவது வழமை. அந்த கல்லறைகளிலே நினைவேந்தல்கள் நிகழ்வுகளை நாங்கள் வழமையாக செய்து வருகின்றோம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மாவீரர் நாள் இன்றைய தினம் ஆரம்பித்திருக்கின்ற நிலையில் தற்சமயம் இன்று ஆறு மணி அளவில் நாங்கள் இந்த கல்ல பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்லறை கல்லறைகளை திறந்து வைத்திருக்கின்றோம். இந்த நிகழ்விலே ஏராளமான எங்களுடைய உறவுகள், அந்த மாவீரர்களுடைய உறவுகள் இந்த மண்ணிலே வந்து, இந்த அரங்கத்திலே வந்து, இந்த நினைவாலயத்திலே வந்து தங்களுடைய உறவுகளுடைய பெயர்களை பார்த்து தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். மிக உணர்வுபூர்வமான நிகழ்விலே நாங்கள் இன்று சங்கமித்துக் கொண்டிருக்கின்றோம். எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த நினைவாலயம் மக்களுடைய பார்வைக்காகவும் அஞ்சலிக்காகவும் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இன்றைய தினம் நாங்கள் இந்த கல்லறை பொறிக்கப்பட்ட நினைவாலயத்தை திறந்து வைக்கின்ற பொழுது காலநிலை காரணமாக தடங்கல்கள் வரலாம் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம், ஏங்கி இருந்தோம். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த மாவீரர்களுடைய ஆத்மா இன்றைய தினம் மழையை குறுக்கிடாமல் எங்களுடைய நினைவேந்தல் நிகழ்வுகளை மிகச் சிறப்பாக ஆரம்பிப்பதற்காக நடந்திருக்கிறது. அந்த வகையிலே மிக உணர்வுபூர்வமான இந்த நிகழ்விலே நாங்கள் எல்லோரும் சங்கமித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஆகுதியாக்கிய அற்புத தேவர்கள், அந்த தேவர்களை நினைவு கூறுகின்ற புனிதமான நேரம் இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த வேளையிலே
அவர் கண் திறந்து புன்னகைக்கு வந்து கைதொழுவார்களே மேனியிலே. அவரை பாடுதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை. கல்லறையில் போடுதற்கு கொடிமலர் பூக்கவில்லை, கொடிமலர் பூக்கவில்லை. கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண் திறந்து புன்னகைக்கு வந்து கைதொழ.
மலர் மாலை அணிவித்தும் பூக்கள் சொரிந்தும் புனித தெய்வங்களை நினைவு கூறுகின்ற அந்த புண்ணிய நிகழ்வு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விலே அனைத்து தமிழ் தேசத்து உறவுகளையும் உணர்வு பூர்வமாக கலந்து சிறப்பிக்குமாறு அன்புரிமையோடு வேண்டிக் கொள்கின்றோம். இதய தேவர்களுக்கு தீபமேற்றி அஞ்சலி செலுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
முதலில் கல்லறைகளுக்கு முன்பாக வ- வந்து ஒன்று கூடுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். சம நேரத்திலே இந்த கல்லறைகளுக்கான தீபம் ஏற்றுகின்ற நிகழ்வு இடம்பெறும். அதேவேளை இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற திருவுருவ உருவப்படங்களுக்கு தீபம் ஏற்றுகின்ற நிகழ்வும் சம நேரத்திலே நடைபெறும்.
மண்ணீது கற்றுக்கொண்டீர் மறைவிடம் சேர்ந்தீர் மறவர்களாக மீண்டும் பாதரை எரித்தீர். மண்ணீது கற்றுக்கொண்டீர் மறைவிடம் சேர்ந்தீர் மறவர்களாக மீண்டும் தாய்நாட்டை மீட்குகின்ற உறவுகள் மறந்தீர். கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம். பொறியாயம் மலர்களை பறித்தீர்.
கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம். உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம்.
கல்லறை மேனியன் கண்டிருப்பார்களே கார்த்திகை வாயிலே. அவர் கண்டிருந்திருந்த புன்னகைக்கு வந்து கை தொழுவார்களே நேரிலே. தன்னவர்
ஒளி இது வந்து கல்லறையை கழுவுது. கத்திவாரம் அழுகுது, அந்த கல்லறையை தழுவுது.
மண் மீது பற்று கொண்டீர் மறைவிடம் சேர்ந்தீர் பறவைகளாக வேண்டும் பாசறை விரித்தீர். மண் மீது பறவைகளாக வேண்டும் பாசறை விரித்தீர்.
மொழிகள் இனங்கள் கடந்து சென்று தேசமணைத்த சிறகுகள், கடலில் தடைகள் தாண்டி தாண்டி வளங்கள் கொணர்ந்த உறவுகள், ஆயுதங்கள் தந்தவர், அலைகள் ஏறி வந்தவர், தாயகத்தின் உயிரை பேண தங்கள் உயிரை ஈந்தவர். அந்தி நேர பொழுதிலே அலையு.
സാറേ, കൊല മാസ്.